அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய Money saving tips போட்டிருப்போம். அதில் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, மாத வருமானம் எவ்வளவா இருந்தாலுமே பணத்தை சேமிக்க முடியலை அண்ட் கம்மியான வருமானமாக இருக்குது, இதில் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ குடும்பத்தை சிக்கனமாக கொண்டு போகிறது மூலமாக பணத்தையும் சேமிக்க முடியும், குடும்பத்தை ஆரோக்கியமான குடும்பமாகவும் உருவாக்க முடியும். அது எப்படின்னு இந்த vlogல பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog பார்த்தீங்கன்னா நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு இட்லி மாவு தான் வெளியிலேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ இட்லி ஊற்றிட்டு அப்புறம் தக்காளி சட்னி அண்ட் தேங்காய் சட்னி இந்த ரெண்டு பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டுட்டேன். பணத்தை சேமிக்கிறது அப்படின்னா நிறைய பேரோட மைண்ட் செட் என்னென்னா, நம்ம பணத்தை வந்துட்டு உண்டியலில் போட்டு வைக்கணும், அதுதான் பணம் சேமிக்கிறது அப்படின்ட்டு. அது ஒரு வகையான சேமிப்பு. நம்ம குடும்பத்தை நம்ம எவ்வளோ சிக்கனமாக கொண்டுட்டு போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய சேமிப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டில் சாப்பாடு வெளியிலேருந்து வாங்குறத தவிர்த்துட்டு நம்ம வீட்டிலையே சமைக்கும்போது அது ஹைஜீனிக்காகவும் இருக்கும், அந்த நேரத்தில் பணமும் சேமிப்பாகும். அது எப்படி சேமிப்பாகும் அப்படின்னு நினைப்பீங்க. எப்படின்னா, இப்போ முன்னாடிலாம் எல்லா இடத்துலையுமே கடைகள் இருக்குது, நம்ம நினச்ச நேரத்துக்கு வெளியில் வாங்கி சாப்பிட்டுக்கிறலாம், வீட்டில் சமைக்கணும் அப்படின்ற எந்த அவசியமுமே கிடையாது இப்போ ரீசெண்டாக உள்ள காலகட்டத்தில். அதையும் தாண்டி நம்ம வீட்டில் சமைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் பணம் சேமிப்பாகும். இப்போ நீங்கள் வெளியில் இட்லி வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நான் சும்மா எக்ஸாம்பிளுக்காக இட்லிக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு இட்லி அஞ்சு ரூபான்னு கணக்கு பண்ணிட்டோன்னா ஒரு பத்து இட்லி வாங்கும்போது அது ஐம்பது ரூபாய் ஆகிடும். ஸோ அந்த பத்து இட்லியுமே ஒரு ஃபுல் ஃபேமிலிக்குமே பத்துமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாவு பாக்கெட் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது, ஸோ நான் வாங்கின மாவு பாக்கெட் வந்துட்டு முப்பது ரூபா. முப்பது ரூபாய்க்கு ஒரு மாவு பாக்கெட் வாங்கிட்டேன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இட்லியும் எனக்கு இருக்கும். அண்ட் இப்படியே நம்ம ஒவ்வொரு விஷயங்களையுமே கணக்கு போட்டு பார்க்கும்போது தெரியும் நம்ம எவ்வளோ பணம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் வெளியிலேருந்து நம்ம வாங்கும்போது அது ஹைஜீனாக இருக்குமா, சுத்தமாக பண்ணியிருப்பாங்களா என்னன்ட்டு நமக்கு தெரியாது. அப்போ நம்மளே நம்முடைய கைகளாலேயே வீட்டில் சமைச்சு கொடுக்கும்போது அது சுத்தமாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்மளுடைய அன்போடு சேர்ந்து சமைச்சு கொடுக்குற மாதிரி நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும். நமக்கு அதிகமாக பணம் எதில் செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம monthly grocery items and vegetables, fruits இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா நம்ம அத்தியாவசிய பொருட்களை தவிர்க்க முடியாது. அதுலேயுமே நம்ம ரொம்ப சிக்கனப்படுத்தணும் அப்படின்னா அது ஒரு கஞ்சத்தனம் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அந்த பொருட்கள் வாங்கக்கூடிய விதத்துலையுமே நம்ம ஈஸியாக நம்ம வந்துட்டு பணத்தை சேமிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு ஒரு கிராசரி ஐட்டம்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, இந்த மந்த்துக்கு நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்க அப்படின்றத ஜஸ்ட் ஒரு கால்குலேட் பண்ணிவிட்டு அதை மட்டும் போய் கடையிலே வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம என்ன கொண்டுட்டு போகிறோமோ, அதாவது என்ன வாங்கணும்னு நினச்சிட்டு போகிறோமோ அது மட்டும்தான் வாங்கணும், எக்ஸ்ட்ரா எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போங்க. இந்த மாதிரி போகும்போது நம்மளோட பணத்தை வந்து நம்ம அதிகமாக சேமிக்க முடியும்.
அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களையுமே நம்ம சொல்லி வளர்க்கணும். அதாவது பிள்ளைங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஒரு சாப்பாடு பிடிக்கல அப்படின்னா, இதுதான் சாப்பிட்டாகணும், இதில் நல்லா ஹெல்த்தியான சத்து இருக்குது அப்படின்ட்டு சின்ன வயசுலேருந்தே சொல்லி பழக்குங்க. நீங்கள் ஒரு பத்து வயசு வரை குழந்தை கேட்குறது எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு ஒரு ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்றீங்க. இது சாப்பிடல அதனால நான் இது சமைச்சு கொடுக்குறேன். ஸோ வீட்டில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பமாக இருக்கும். ஸோ தனித்தனியாக எல்லாருக்குமே சமையல் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சமையலுமே நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போதும் உங்களுக்கு பணம் வந்து வேஸ்ட்டாக தான் செய்யும். அப்போது நீங்கள் அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்கணும், வீட்டில் இதுதான் சமைச்சிருக்கோம், இதுதான் சாப்பிடணும், இது இல்லை அப்படின்னா உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு நீங்கள் ரெண்டு டைம் சொல்லிட்டீங்கன்னா மூணாவது டைம் வேற வழியே இல்லாமல் அந்த குழந்தை சாப்பிட்டு தான் பழகும். ஸோ நம்ம பழக்கப்படுத்துறதுல தான் இருக்குது. என் பிள்ளை இதெல்லாம் சாப்பிட மாட்டான்ப்பா, அதனால நான் ஆப்ஷனாக இது நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் பிற்காலத்தில் அந்த குழந்தையோட ஃப்யூச்சரில் எவ்வளோ பாதிப்படையும் அப்படின்றது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த கிளிப்பு. இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு சூப் வைக்க போகிறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ஏன்னா நேற்று கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ ஒரு நாளைக்கு ஸ்பெஷலாக சமைச்சோம் அப்படின்னா இன்னொரு நாள் ஜஸ்ட்டு சிம்பிளாக இருந்தால் போதுமானது. அண்ட் சோயா வந்து வெந்நீரில் நல்லா ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கடலை மாவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகுத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி வாங்கணும். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு பொருள் வீட்டில் காலி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த அன்னைக்குனே அந்த பொருளை வாங்கி அதில் சமைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஸோ இன்றைக்கி எனக்கு வெஜிடபிள்ஸ் காலி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஒரு நாள் நம்ம வெஜிடபிள்ஸ் இல்லாமல் சமைக்கலாம் அப்படின்ட்டு அம்மா வீட்டில் இருந்து முருங்கைக்கீரை எடுத்து இன்றைக்கி சமைச்சேன். சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லெட் வச்சு அடுத்து சோயா வந்துட்டு ஃப்ரை பண்ணி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கான லஞ்ச் மெனு எனக்கு வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு. இந்த மாதிரி தான் இப்போ ஒரு நாளைக்கு இந்த பொருள் இல்லை அப்படின்னா இது இல்லாமல் வேற என்ன சமைக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்து அதை அடுத்த நாள் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு நாளை தள்ளி போடுங்க. அதே மாதிரி சில நேரங்களில் புளி வந்துட்டு நமக்கு தீந்து போயிடும். ஸோ புளி தீந்து போயிடுச்சு அப்படின்னா ஒரு டூ டேஸ் கழிச்சு கூட வாங்கலாம். அந்த ரெண்டு நாளில் புளி இல்லாத குழம்பு என்ன பண்ணலாம், சாம்பார் பண்ணலாம், இல்லைன்னா பருப்பு குழம்பு பண்ணலாம், இல்லைன்னா லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ், இந்த மாதிரி வெரைட்டியான ஒரு ரைஸ் நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். ஸோ இந்த பிளானிங்கை நம்ம கரெக்டாக போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே டக்குன்னு இது இல்லைன்னா இது, அது இல்லைன்னா இது அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட் நமக்கு டக்கு டக்குன்னு நம்ம மைண்டு ஓடிட்டே இருக்கும். இது அப்படியே பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு கஷ்டம் தான். ஸோ இந்த பொருள் இல்லைன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது அப்படின்னு நம்ம மைண்ட் வந்து ஸ்டக் ஆகி நின்றக்கூடாது. ஸோ ஃபைனலி சமையல் எல்லாம் முடிச்சு ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பி விட்டுட்டேன். விட்டுட்டு இன்றைக்கி ஹெல்த் மிக்ஸ் பவுடருக்கு ப்ரிப்பரேஷனுக்காக வறுத்து ஆற வச்சாச்சு. இன்னொரு சைடு டிஸ்பேச்சிங் ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா ஹேர் ஆயில் ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே நம்ம டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ ஹெர்பல் பாத் பவுட்ரு வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ பாத் பவுட்ருக்கு ரிவ்யூ வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் ரிவ்யூ நிறைய பேர் கொடுத்துட்ருக்கீங்க.
எதை சொல்கிறதுன்னு தெரியலை. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த பாத் பவுடர் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சோப்பே யூஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் ஹெல்த் மிக்ஸ் பவுடருமே ஃப்ரெஷ் பேட்ச் நமக்கு வந்து அரைச்சி வந்துடுச்சு. ஹெல்த் மிக்ஸ் பவுடரில் நம்ம வந்து பாதாம் அதிகமாக சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக ஜலிக்கவே முடியாது. பாருங்கள், அந்த ஜல்லடிக்கு கீழே ரொம்ப குட்டி குட்டியாக தான் வரும். ஸோ ரொம்ப மணிக்கணக்கில் உட்காந்து ஜலிக்க வேண்டியது வரும். அதே மாதிரி பெண்கள் எப்பவுமே வீட்டில் சும்மா இருக்காதீங்க. எல்லா பெண்களுக்குமே அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டேலண்ட் இருக்கும், நீங்கள் படிச்சுட்டு உங்களுடைய படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணியிருப்பீங்க, அதை நீங்கள் கண்டினியூ பண்ணி படிங்க. இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி தேடி போய் படித்து அது மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில் ஒருத்தவங்களை மட்டுமே நம்பி நம்ம வாழ்க்கை போயிடக்கூடாது. நம்ம சொந்த கால நின்று சம்பாதிச்சு நம்மளுடைய ஹஸ்பண்டுக்கு நம்ம வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ஒரு பாயிண்ட்டை கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் பணத்தை இன்னும் டபுள் மடங்காக ஆக்கி கொடுக்கும். பிஸ்னஸ் அப்படின்றது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு பெரிய அளவில் வராது. ஆனால் ரெண்டு வருஷம் நீங்கள் பொறுமையாக அதை கடந்து போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். கையை வந்துட்டு அழகுபடுத்துறதுக்காக சில பேர் மெனிக்யூர், பெடிக்யூர் என்னென்னமோ சொல்லுவாங்க. இது வரைக்கும் அதை நான் பண்ணதே கிடையாது. ஆக்சுவலாக நான் பியூட்டி பார்லருக்கு ஒரு டைம் கூட நான் போனதே கிடையாது. எப்போவுமே நமக்கு நேச்சுரலாக நம்மளோட கை கால் முகத்தை அழகுபடுத்துறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பெண்கள் வந்துட்டு பியூட்டி பார்லருக்கு போய் நாலாயிரம் ஐயாயிரம் போய் செலவு பண்ணிட்டு வருவாங்க. இன்னும் சிட்டிலையுமே மந்த்லி மந்த்லி போய் இதுக்காகவே செலவு பண்ணுவாங்க. எனக்கு சுத்தமாக அது பிடிக்கவே பிடிக்காது. நேச்சுரல் பொருட்களால் என்னை அழகுபடுத்துறது தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தானே என்னவோ தெரியல, நான் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்மே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் பொருட்களால் பண்ணிகிட்ருக்கேன். So herbal hair oil ready ஆகிட்டுருக்கு. சல்ஃபர் போடாத தேங்காயிலிருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய் தான் நம்மளுடைய இந்த எண்ணெய். இது வந்து மரச்செக்குனால தயாரிக்கப்பட்ட எண்ணெய். ஸோ பார்க்கும்போது எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. மரச்செக்கு எண்ணெயோடைய விலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலுமே பரவாயில்ல, என்னோட கஸ்டமருக்கு நான் வந்துட்டு நல்ல பர்ஃபெக்டான குவாலிட்டியான பொருளை தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்காக இந்த மரச்செக்கு தேங்காய் எண்ணெயில் தான் நம்மளுடைய super growth hair oil ready பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஹேர் ஆயில் கூட நான் சேர்க்கக்கூடிய இந்த ஹெர்பல் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வகையான ஹெர்பல்ஸ் நான் இது கூட சேர்த்துருக்கேன். ஸோ எந்த எந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தலைமுடிக்கு நல்லது பண்ணுமோ அந்த எல்லா ஹெர்பல்ஸுமே சேர்த்துருக்கேன். அண்ட் முக்கியமான விஷயம், உங்களுடைய இள நரைய இந்த ஹேர் ஆயில் வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்கும். அதுக்காக ஹேர் டை அடித்தது மாதிரி போட்ட உடனே கருப்பாயிருமா அப்படின்ட்டு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கூட நம்ம கெமிக்கல்ஸ் கலக்கலை. இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய இளநரை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அண்ட் நம்முடைய ஹேர் பேக்கும் நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வாங்க, செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நம்ம ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த வெயில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பின் சைடில் கொஞ்சமாக தான் வெயில் இருக்குது. என்கிட்ட இடமே இல்லை. இதுக்கு மேலே என்னோட திங்ஸை காய வைக்கிறதுக்கு எனக்கு இடமும் இல்லை. ஸோ எனக்கு வந்து காய வைக்க இடம் இல்லை அப்படின்ட்டு இதை ஒரு காரணமாக வச்சு நான் என்னோட பிஸ்னஸை நான் தள்ளி போடலை. என்னால் முடியும், எதாக இருந்தாலுமே என்னால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட என்னுடைய பயணம் போயிட்டுருக்கு. ஸோ என்னை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக மோட்டிவேஷன் ஆகணுன்றதுக்காக தான் இந்த விஷயம் எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கியாச்சு. காய்கறிகள் எப்படின்னா ஒரு நம்ம மந்த்லி கிராசரிஸ் வாங்குறது மாதிரி காய்கறிலாம் மாதத்துக்குமே வாங்கி போட முடியாது. அப்படி மொத்தமாக வாங்கி போட்டோம்னாலுமே அது ஒன்று வீணாக போயிடும், இல்லை கெட்டு போயிடும். அது நமக்கு பணம் வந்து கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் செய்யும். ஸோ ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்க அப்படின்றத பிளான் பண்ணி வாங்குங்க. இல்லைன்னா சில காய்கறிகள் வந்து பொதுவாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, அப்புறம் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக டெய்லியுமே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த மூணு இருந்தால் மட்டுமே சில சமயங்களில் நமக்கு ஓரளவுக்கு நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் வந்து கம்பல்சரி என்னுடைய பட்டியலில் இருக்கும். எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா ஒரு ஒன் வீக்குக்கு வேறு வெஜிடபிள்ஸ் வச்சுருப்பேன், இல்லை இன்னொரு வீக்குக்கு இன்னும் வேறு வெஜிடபிள்ஸ், அதாவது புடலங்காய் ஒரு நாள் எடுத்தேன் அப்படின்னா பீர்க்கங்காய் இன்னொரு வாரம் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி அடுத்த வாரம் வந்து அவரைக்காய், இந்த மாதிரி நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணி நம்ம வாங்குறது மூலமாகவும் நம்ம பணத்தை வந்து சேமிக்க முடியும். அடுத்ததாக நம்ம வெளியில் சப்பாத்தி இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறதுக்கு வெளியில் மாவு ஃப்ரெஷ்ஷாகவே பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த மாவு வந்துட்டு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக சில பொருட்கள்லாம் சேர்ப்பாங்க. அது நம்மளுடைய உடலுக்கு சாப்பிட சாப்பிட அது அப்படியே ஸ்லோ பாய்சனாக நமக்கு மாறிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்பாத்திலாம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு கிலோ கோதுமைக்கு ஒரு கப் அளவு பாசி பயிறு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் அளவு கம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு ராகி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம கருப்பு உளுந்து ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. நம்மளுடைய கர்ப்பப்பையை அவ்வளோ சேஃபாக பாதுகாக்கும். அடுத்ததாக சோளம், சோளத்துலேயே வெள்ளை சோளம் இருக்குது, அந்த சோளம் சேர்த்துக்கிறேன். மக்காச்சோளத்தை காட்டிலும் வெள்ளை சோளத்தில் சத்து வந்து கூடுதலாக இருக்கும். அடுத்து கருப்பு கவுனி அரிசி பெண்களுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பையை பாதுகாக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மூங்கில் அரிசி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்கும். இது வந்து ரேஷியோ எல்லாம் இந்தந்த ரேஷியோ அப்படின்லாம் இல்லை, நமக்கு எவ்வளோ கலக்கணுமோ கலந்துக்கலாம். அதுக்காக நம்ம போடக்கூடிய கோதுமையை விட இந்த அளவு வந்து கூடிடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் அளவு கருப்பு கொண்ட கடலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே அஞ்சு கிலோ கோதுமைக்கு நான் சேர்க்கக்கூடிய பொருட்கள். இதை விட நம்ம கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு அரை அரை கிலோ வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சப்பாத்தி வராது. ஸோ அதுக்காக தான் கம்மியான அளவில் நான் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம வீட்டில் எப்போல்லாம் சப்பாத்தி தேவைப்படுதோ நார்மலாக சப்பாத்தி பண்ணி கொடுத்துட்டோன்னா அந்த கோதுமையில் இருக்கக்கூடிய சத்தும் கிடச்சிரும், நம்ம போடக்கூடிய இந்த பொருட்களோட சத்துமே நமக்கு கிடச்சிரும். ஸோ இது மூலமாக வெளியிலேருந்து பாக்கெட் மூலமாக வாங்கக்கூடிய அந்த பணம் நமக்கு சேமிப்பாகும். சேமிப்பு மட்டும் கிடையாது, ஹெல்த்தியான ஃபேமிலியாகவும் நம்ம ஃபேமிலியை கொண்டு போக முடியும். ஸோ கொஞ்சம் மெனக்கடுறதுனால நமக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஃப்ரீ டைமில் இதை எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேமிலி வந்து ஹெல்த்தியான ஃபேமிலியாகவும் பணத்தையும் சேமிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் சிக்கனமாக இருந்து பணத்தை சேமிக்க முடியும். வீட்டில் பாராட்டு வாங்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.